வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். மத்திய பட்ஜெட்டில் புதுவைக்கு கூடுதல் நிதி, நிதியமைச்சருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி கடிதம். சாராய கடத்தலை தடுக்க எல்லைகளில் தீவிர வாகன சோதனை, கள்ளக்குறிச்சி விஷ சாராய சம்பவத்தின் எதிரொலி. வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை புதுவையில் கனமழை பெய்யும், வானிலை ஆய்வு மையம் தகவல். காட்டேரிக்குப்பம் திரௌபதியம்மன் கோவில் தீமிதி திருவிழா, திரளான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன். இனி விரிவான செய்திகள். மத்திய பட்ஜெட்டில் புதுவைக்கு கூடுதல் நிதி ஒதுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி மத்திய நிதியமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளார். மத்திய நிதியமைச்சருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகு மாநிலத்தின் மூலதன செலவினமானது ஒரு சதவிகிதத்தில் இருந்து மூன்றிலிருந்து நான்கு சதவிகிதம் உயர்ந்துள்ளதாகவும், இதனை மேலும் உயர்த்தும் விதமாக விமான நிலைய விரிவாக்கம், ஒருங்கிணைந்த சட்டசபை வளாகம் கட்டுமானம், சுகாதார உட்கட்டமைப்பை மேம்படுத்துதல், மருத்துவம் மற்றும் சட்ட பல்கலைக்கழகங்களை ஏற்படுத்துதல், கடல் நீரை குடிநீராக மாற்றும் திட்டம், மேம்பாலங்கள் கட்டுமானம் போன்ற பல்வேறு கட்டமைப்புகள் திட்டங்களை மேற்கொள்ள தேவைப்படும் கூடுதல் மூலதன நிதியை புதுச்சேரியின் மூலதன ஒதுக்கீட்டின் கீழ் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் புதுச்சேரி யூனியன் பிரதேசம் இந்திய ஒன்றிய அரசின் இணைந்ததற்காக எழுபதாவது ஆண்டு விடுதலை நாளை கொண்டாடவிருக்கும் தருணத்தில் இதனை சிறப்பான முறையில் கொண்டாடுவதற்கு மத்திய அரசின் கூடுதல் நிதி உதவி புதுச்சேரியின் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் மேம்பாட்டு திட்டங்களை துரிதமாக செயல்படுத்த தேவைப்படுவதாகவும், இது தொடர்பாக ஆர் இ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மற்றும் பி இ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆகியவற்றை இறுதி செய்வதற்காக அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி அதிகாரிகளுடன் நடத்திய முந்தைய பட்ஜெட் கூட்டத்தில் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்துக்கு வேண்டிய நிதி தேவைகளை ஏற்கனவே சமர்ப்பித்துள்ளதாகவும் இதற்காக கூடுதல் நிதியை வழங்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். புதுவையிலிருந்து சாராயம் கடத்தப்படுவதை தடுக்க எல்லை பகுதிகளில் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் மெத்தனால் கலந்த விஷ சாராயத்தை குடித்து ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர். பாதிக்கப்பட்ட பலர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை, புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் தயாரிக்க புதுச்சேரியிலிருந்து மெத்தனால் கொண்டு வரப்பட்டதாக தகவல் வெளியானது. இதனால் தமிழகம் மற்றும் புதுச்சேரி எல்லை பகுதிகளில் இரண்டு மாநில போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் கலந்த விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து புதுவை தமிழக எல்லை பகுதிகளில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட வேண்டும் என்று காவல்துறைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி சட்ட ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நார சைதன்யா மேற்பார்வையில் புதுச்சேரி தமிழக எல்லை பகுதியில் புதுச்சேரி போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி தமிழக எல்லை பகுதியான கனகச்செட்டிக்குளம், உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது எல்லைப்பகுதியில் மெத்தனால் கொண்டு வரப்படுகிறதா, சாராயம் கடத்தி செல்லப்படுகிறதா என்று அவர்கள் சோதனையிட்டனர். வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களிலும் புதுவை காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை கனமழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்றும், வங்கக்கடல் பகுதிகள், தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காட்டேரிக்குப்பம் திரௌபதியம்மன் கோவிலில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். புதுவை காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் பிரம்மோற்சவ விழா கடந்த ஒன்பதாம் தேதி தொடங்கியது. சாகி வார்த்தல், கும்பம் கொட்டுதல், ஊரணி பொங்கல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை தொடர்ந்து திரௌபதி அம்மன் ஆலய கொடியேற்றும் விழா நடைபெற்றது. இதனை அடுத்து சுவாமி ஒவ்வொரு நாளும் உபயதாரர்கள் ஏற்பாட்டில் மின் அலங்காரத்துடன் வீதி உலா செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முக்கிய விழாவாக நேற்று கரகம் வீதி உலா புறப்பட்டு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். தீமிதி திருவிழாவை முன்னிட்டு சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதி திருவிழாவை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழக முதலமைச்சரின் கருத்துக்கு மாற்று கருத்து தெரிவித்த தமிழக அமைச்சர் மா சுப்பிரமணியன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புதுச்சேரி மாநில அதிமுக வலியுறுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் குடித்ததில் உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் பதினேழு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் நேரில் பார்வையிட்டு பழங்களை வழங்கி ஆறுதல் கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் இருந்து எத்தனால் கடத்தப்பட்டதாக தமிழக முதலமைச்சர் சட்டமன்றத்தில் தெரிவித்த நிலையில் இல்லை என ஜிப்மர் மருத்துவமனையில் நேற்றைய தினம் தமிழக அமைச்சர் மா சுப்பிரமணியன் மறுப்பு தெரிவித்துள்ளதாகவும், எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில் அனைத்து வசதிகளும் உள்ளதாக கூறும் தமிழக அரசு ஏன் ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கின்றனர் என்று கேள்வி எழுப்பிய அவர், சிகிச்சை அளிக்க உரிய உபகரண வசதிகள் இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு உள்ளதாக குற்றம் சாட்டினார். ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பதினேழு நபர்கள் பத்து நபர்கள் தொடர்பு கொண்டு வெண்டிலேட்டரில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக ஜிப்மர் மருத்துவ கண்காணிப்பாளர் துரைராஜ் தகவல் தெரிவித்துள்ளார்.
புதுவை கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் பௌர்ணமியை முன்னிட்டு நேற்று மூலவருக்கு வெள்ளியால் ஆன நாக ஆபரணம் அணிவிக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான காசிக்கும் வீசு மிகுந்த அருள்மிகு ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள சிவலிங்கத்திற்கு வெள்ளியால் ஆன நாகபரணம் சாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆனி மாத பௌர்ணமி திதியை முன்னிட்டு நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வெள்ளியால் ஆன நாகபரணம் ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவை சேர்ந்த வெங்கைய சீனிவாசன் என்பவர் உபயத்தில் கொடுக்கப்பட்டது. பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் சுமார் எட்டரை கிலோ வெள்ளியால் ஆன நாக ஆபரணம் இந்த ஆலயத்திற்கு அவர் வழங்கினார். பௌர்ணமி முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கிரிவலம் வருதல் மற்றும் ஜோதி தரிசனம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை சவரிராயலு பள்ளி மாணவர்கள் உலக யோகா தினத்தையொட்டி யோகா செய்து அசத்தினர். சர்வதேச யோகா தினம் சவரிராயலு அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் கொண்டாடப்பட்டது. சுவாமி விவேகானந்தா கிராம சமுதாய கல்லூரியின் யோகா பயிற்றுனரான வெங்கடேஸ்வரன், நந்தகுமார், மாலா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு யோகா பயிற்சியின் முக்கியத்துவத்தை எடுத்துக் கூறினர். மேலும் மாணவர்களுக்கு சில முத்திரைகளையும் பயிற்றுவித்தனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் இந்திரகுமாரி வரவேற்புரையாற்றினார். Inner Wheel Club of Puducherry தலைவர் பூர்ணிமா ராம்ஜி, செயலாளர் மீனா, பொருளாளர் அம்புஜம் வள்ளி, மீனாட்சி சுந்தரம் ஆகியோரும் விழாவில் கலந்து கொண்டனர். அவர்கள் பள்ளிக்கு நன்கொடை வழங்கினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் செய்திருந்தனர். கோவிந்தசாலை துலுக்கானத்தம்மன் ஆலயத்தில் பௌர்ணமி பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கோவிந்தசாலை ஜெயராம் ஹோட்டல் அருகே கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுரை ஸ்ரீ கம்பேஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பூஜையில் கலந்து கொண்டவர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. உபயதாரராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். நடிகர் விஜயின் பிறந்தநாளையொட்டி அவரது ரசிகர்கள் அன்னதானம் வழங்கினர். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான நடிகர் விஜயின் பிறந்தநாளை அவரது ரசிகர்கள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுவை மாநிலம் முழுவதும் உள்ள அவரது ரசிகர்கள் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானங்களை வழங்கினர். உழவர்கரை தொகுதியில் ஓஹிபர் தியாஸ் தலைமையில் உழவர்கரை அருகே சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மதிய உணவாக பிரியாணி வழங்கப்பட்டது. இதில் நிக்கோலஸ், ஆரோக்கியதாஸ், ஏசுராஜ், விஜிஸ், ஓபிஸ் தாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுவை மகரிஷி யோகாலயம் சார்பில் யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் சர்வதேச யோகா தின விழா நடைபெற்றது. இந்த விழாவில் புதுச்சேரி மகரிஷி ஆலய மாணவர்கள் கலந்து கொண்டு யோகா செயல்முறை விளக்கம் செய்து காண்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை முன்னாள் சேர்மன் ஞானசேகரன், பொதுப்பணித்துறை இன்சார்ஜ் மனோகரன், எழிலன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை யோகா ஆசிரியர்கள் கவிதா, காமாட்சி, பிரகாஷ், சுந்தர் ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் மகரிஷி யோகாலய நிறுவனர் இளங்கோவன் நன்றி கூறினார். ஏம்பலம் தொகுதியைச் சேர்ந்த குடும்ப தலைவரை இழந்தவர்களுக்கு நிதி உதவியை சபாநாயகர் செல்வம் வழங்கினார். குடும்ப தலைவரை இழந்த குடும்பங்களுக்கு புதுச்சேரி அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலம் ராஜீவ்காந்தி சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகின்ற உதவித்தொகையை மணவெளி தொகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு குடும்பங்களுக்கு தலா முப்பதாயிரம் ரூபாய் மற்றும் ஒரு குடும்பத்திற்கு ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் என மொத்தமாக எட்டு புள்ளி ஐந்து ஐந்து லட்சத்திற்கான உதவித்தொகை வழங்கும் திட்டத்திற்கான அரசாணையை அந்தந்த குடும்பங்களுக்கு சபாநாயகர் செல்வம் தவளக்குப்பத்தில் உள்ள தனது இல்லத்தில் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில பாஜக விவசாய அணி தலைவர் ராமு கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், சக்திவேல், பாஸ்கர், முன்னாள் கிராம பஞ்சாயத்து தலைவர் ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஆதித்யா கல்வி குழுமம் இங்கிலாந்து திறன் கல்வி குழுமத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. புதுச்சேரி ஆதித்யா கல்வி குழும மாணவர்கள் ஆங்கிலத்தில் உலகளாவிய தரத்தில் அங்கீகாரம் பெற்ற சான்றிதழ்களை பெற இங்கிலாந்து திறன் கல்வி குழு நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் புரிந்து ஆவணங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. ஆதித்யா மேலாண் அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திறன்கள் மற்றும் கல்வி குழுமத்தின் துணை தலைமை அதிகாரி ஸ்காட் போர்ப்ஸ், கல்வி குழும முதன்மை ஆலோசகர்கள் ஜோய் ஜோதி நந்தி ஆகியோர் பங்கேற்றனர். அவர்களை ஆதித்யா கல்வி குழும நிறுவனர் ஆனந்தன், தாளாளர் அசோக் ஆனந்த், ஸ்ரீ வித்யா நாராயணா கல்வி அறக்கட்டளை ட்ரஸ்டி அனுஜா பூனமல்லி ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர்.
துணை தலைமை அதிகாரி ஸ்காட் போப்ஸ், கல்விக் குழுமத்தின் முதன்மை ஆலோசகர் ஜோஸ் நந்தி ஆகியோர் கூறுகையில், தங்களுடைய அமைப்பின் வாயிலாக கல்வி கற்கும் மாணவர்கள் உலகளாவிய தரத்தில் அங்கீகாரம் பெற்ற சான்றிதழ்களை பெறலாம் என்று தெரிவித்தனர். இதன் மூலம் அவர்கள் தங்கள் படிப்பு, வேலை வாய்ப்பு, உலகின் எந்த பகுதிக்கும் செல்லலாம் என்றும், ஆதித்யா வித்யாசிரம திறன் மற்றும் கல்வி குழுமத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மையமாக இருப்பதால் பதினோரு வயது முதல் இருபத்தி ஓரு வயது வரை, அதாவது ஆரம்பம் முதல் கல்லூரி வரையிலான மாணவர்கள் இந்த படிப்பினை வழங்கும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டனர். விழாவில் ஆதித்யா பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
Around the world um, into leading jobs. Um,
மக்கள் தயவு செய்து அமைதி காத்து காத்திருந்து இங்கே சின்ன சிற்றுண்டியும்.
கன்னியகோவில் பகுதியில் விடுதலை சிறுத்தையினர் நடத்திய சாலை மறியலால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்கின்றன. அந்த சாலையில் பாதுகாப்பு குறைபாடுகள் காரணமாக அடிக்கடி விபத்துக்கள் ஏற்பட்டு வந்தது. விபத்துக்களை தடுக்கும் வகையில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலை பிரிவினர் கன்னியகோவில் முதல் முள்ளோடை வரையிலான சென்டர் மீடியன் அமைத்தனர். இதனால் வாகனங்கள் கண்டபடி கடந்து செல்ல முடியாத நிலை இருந்ததால் விபத்துக்கள் ஓரளவு தடுக்கப்பட்டது. இருப்பினும் பொதுமக்கள் வசதிக்காக அங்குள்ள திருமண மண்டபம் அருகே சாலையில் இருந்த சென்டர் மீடியன் அப்புறப்படுத்தப்பட்டு வழி ஏற்படுத்தி தரப்பட்டது. இந்நிலையில் அங்குள்ள தனியார் மதுபான கடை மற்றும் பெட்ரோல் நிலையம் எதிரே திடீரென்று இரண்டு பக்கங்களிலும் சோலார் ஒளிரும் எச்சரிக்கை விளக்கு அமைத்து தர வழிவகுக்கப்பட்டது. இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பவே அந்த பணி நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் அங்குள்ள தடுப்பு கட்டைகளை அப்புறப்படுத்தப்பட்டது. இதனால் விபத்துக்கள் அடிக்கடி ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை கண்டித்து பாமகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் தடுப்பு கட்டைகளை கொண்டு வந்து சென்டர் மீடியனை மூடினர். இந்நிலையில் மீண்டும் மதுக்கடைக்கு எதிரே இருந்த சென்டர் மீடியனை கடந்த வாரம் மர்ம நபர்கள் திறந்துள்ளனர். பொதுமக்கள் எதிர்ப்பை மீறி முக்கிய அரசியல்வாதியின் துணையுடன் இது நடந்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி பிரமுகர் தாயப்பன் தலைமையில் இருபதற்கும் மேற்பட்டோர் கன்னியக்கோவில் கடலூர் புதுச்சேரி சாலையில் அமர்ந்து திடீரென்று மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி அப்புறப்படுத்தினர். ஏம்பலம் பாலாஜி மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் யோகா தினத்தையொட்டி யோகா செய்து அசத்தினர். புதுச்சேரி நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம் பாலாஜி மேல்நிலைப்பள்ளியில் உலக யோகாசன தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஏம்பலம் மனவளக்கலை மன்றம் சார்பாக யோகா குரு பாலமுருகன் மாணவர்களுக்கு யோகா பயிற்சி வழங்கினார். பள்ளி தாளாளர் அன்பழகன் யோகா விழாவை துவக்கி வைத்து மாணவர்களுக்கு யோகாசனத்தின் அவசியம் மற்றும் அதன் முக்கியத்துவம் குறித்து எடுத்து கூறினார். நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் யோகாசன பயிற்சியை செய்தனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எண்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மத்திய பட்ஜெட்டில் புதுவைக்கு கூடுதல் நிதி, நிதியமைச்சருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி கடிதம். சாராய கடத்தலை தடுக்க எல்லைகளில் தீவிர வாகன சோதனை. கள்ளக்குறிச்சி விஷ சாராய சம்பவத்தின் எதிரொலி. வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை புதுவையில் கனமழை பெய்யும், வானிலை ஆய்வு மையம் தகவல். காட்டேரிக்குப்பம் திரௌபதியம்மன் கோவில் தீமிதி திருவிழா, திரளான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.